இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சேகர் கிராமத்திலிருந்து சென்னைக்கு படிக்க வந்தான். வந்தவன் சென்னையிலேயே தங்கியதால் நாகரிகம் ரொம்ப முற்றி அல்ட்ரா மாடர்னாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் திடீரென்று அவனுடைய அம்மா கிராமத்திலிருந்து அவன் தங்கும் பிளாட்டிற்கு வந்துவிட்டாள். வந்தவள் சேகரும் ஒரு அழகான இளம் பெண்ணும் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்ததை கண்டாள். அம்மா கேட்டாள், யார் இது? சேகர் சொன்னான், என் ரூம்மேட்மா. உடனே அம்மா, அப்படின்னா என்னப்பா என்று கேட்டாள். ரூம்மேட்னா கூட வசிக்கிற பொண்ணு. நீ சந்தேகப்படுற மாதிரி வேற ஒன்னும் இல்லம்மா, வீட்டை மட்டும்தான் ஷேர் பண்றோம். அவ தனி பெட்ரூம், நான் தனி பெட்ரூம் என்று சொன்னான் சேகர். அம்மா மறுநாள் கிளம்பி கிராமத்திற்கு போய்விட்டாள். 2 நாட்கள் கழித்து அவனுடைய ரூம்மேட் சொன்னால், உங்க அம்மா வந்து போனதிலிருந்து சமையல் ரூமில் இருந்த தோசை கரண்டியை காணலை. ஒருவேளை உங்க அம்மா எடுத்துட்டு போயிருப்பாங்களோ? சேகர் சொன்னான், தெரியல, எங்க கிராமத்து வீட்டுல வேற போன் இல்ல, நான் எதுக்கும் லெட்டர் போட்டு கேக்குறேன். அவன் அம்மாவுக்கு கடிதம் எழுதினான். அன்புள்ள அம்மா, நான் நீங்கள் இங்கே இருந்த தோசை கரண்டியை எடுத்தீங்கன்னு சொல்லலை, எடுக்கலைன்னு சொல்லல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, என் வீட்டுல இருந்து நீங்க போனதுக்கு அப்புறம் தோசை கரண்டியை காணோம். சில நாட்கள் கழித்து அம்மாவிடம் இருந்து பதில் கடிதம் வந்தது. அதை சேகர் பிரித்து படித்தான். அன்புள்ள மகனுக்கு, நான் நீ உன் கூட வசிக்கிற பெண்ணோடு நீ தப்பா இருக்கிறேன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, அவ பெட்ல தூங்கி இருந்தா இந்நேரம் அந்த தோசை கரண்டியை கண்டுபிடித்து இருப்பாள். பின்ன அம்மானா சும்மாவா? அவங்களுக்கா ஒன்றும் தெரியாது? என்னதான் இவங்க ஏமாத்தணும்னு நினைச்சாலும் அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.